என்னை நீ அழைத்தாய், என்ன தகுதியை எனில் கண்டாய், உந்தன் கருவியாய் மாற்றிவிட்டாய். எந்தன் தெய்வமே, என்னை நீ அழைத்தாய். அடியேனை தேர்ந்து கொண்டாய், அன்பு பணியாற்ற உடன் அழைத்தாய்.
நமது வாழ்வில் எல்லா நிலைகளிலும் பங்கெடுத்த பாசமிகு தந்தை பிரபுதாஸ் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. இது வேதனையான ஒரு வெற்றிடம். இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத அளவுக்கு அது பரந்து விரிந்து காணப்படுகிறது. யாராலும் எந்த விதமான வார்த்தைகளினாலும் அவரது இடத்தினை நிரப்ப முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். தனது பணி வாழ்வில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்துக் கொண்டவர். ஆண்டவர் இயேசுடைய இறை வார்த்தையை அறிவிப்பதில் மட்டுமல்ல, அதை உணர்ந்து அதை தனது வாழ்வால் செயல்படுத்தியவர். எந்த விதமான அவப்பெயரும் ஈட்டாமல் தனது அழைத்தலுக்கு ஏற்புடையவராக இறுதி வரை நிலைத்து நின்றவர். இவரது பணி மேன்மைகளை பார்க்கின்ற போது பல ஊர்களில் வாழ்கின்ற மக்கள் மத்தியில் ஆண்டவரின் நற்செய்தியை பவுலை போன்று எடுத்து இயம்பியவர். நற்செய்தி அறிவிப்பதே தனது பணி என்பதை நோக்கமாக கொண்டு செயலாற்றியவர். எங்கிருந்து இந்த ஆற்றலை பெற்றுக் கொண்டார் என்று பார்க்கின்ற போது இறை தந்தையுடைய இறை அனுபவத்தை முழுமையாக பெற்றுக் கொண்டவர். தனது குடும்பத்தாரிடமிருந்து அன்பினை அளப்பரியதாக தான் அனுபவித்து உணர்ந்து கொண்டார். நல்ல பாசமிகு குடும்பம், தந்தை தாயுடைய அரவணைப்பில் 8 சகோதர சகோதரிகளோடு நான் 5 ஆண்களும் 3 பெண்களும் நிறைந்த ஒரு அன்பு நிறைந்த குடும்பத்தில் பெற்ற அனுபவங்கள் பணிவாழ்வில் எல்லோரையும் நேசிக்கின்ற ஒரு தந்தையாகவும் எல்லோரும் உறவு கொள்ளுகின்ற ஒரு பாசமிகு அருட்பணியாளராகவும் எப்போதுமே இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு பாசமிகு மலராகவும் தன்னை பாவித்துக் கொண்டவர். இவரது அழைப்பு இறைவன் இவரது பணியைக் கண்டு வியந்து அழைத்துக் கொண்டாரோ என்ற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. பலர் சாதித்திராத சாதனைகளை 45 ஆண்டுகளில் தனக்கென ஒரு முத்திரையை மிக ஆழமாக ஆணித்தரமாக பதித்துக் கொண்ட இளம் பணியாளர். இவரது இழப்பு குருவாகிய நமக்கு மட்டுமல்ல, அவர் இழந்து வருந்துகின்ற குடும்பத்தினர்கள், அவரை இழந்து வருந்துகின்ற அவர் பணியாற்றிய பங்குத்தளங்களில் இருக்கிற மக்கள், குறிப்பாக கோட்டாறு மறை மாவட்டமும் மிக மிக கவலை கொள்ளுகின்ற ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மோடு வாழ்ந்த பிரபுதாசுடைய நினைவுகள், அவர் ஆற்றிய பணிகளை முன்னெடுத்து செல்லுகின்ற போது அவரை போல நாம மக்களை நேசிக்கின்ற குருக்களாக மாறுகின்ற வேளையில் அவரது பணியை நாமும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆற்றுகின்ற வேளையில் அவருக்கு நாம் சான்று பகர்கின்றவர்களாக மாற முடியும். அவரது நினைவுகள், அவரது எண்ணங்கள் ஆற்றல் வாய்ந்தவைகளாக மாற்ற முடியும். இன்று நம்மோடு இல்லாத பிரபுதாஸ் இறைவனது குடும்பத்தில் நமக்காக திருப்பலிகள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை மறக்க முடியாது. மனித பலவீனத்தினால் நம்மோடு வாழ்ந்த நிலையில் அவர் ஏதாவது குற்றங்கள் புரிந்திருக்க முடியும். அவருடைய குற்றங்கள் குறைகளை மன்னிக்க திருப்பலி வழியாக ஒப்புக் கொடுப்போம். அவரை இழந்து வருந்துகின்ற அவரது தாய், சகோதரர்கள், சகோதரிகள், உற்றார் உறவினர்கள் ஆறுதலடைய திருப்பலி வழியாக மன்றாடுவோம்.